என் இனிய வலைதள பிரியர்களுக்கு இந்த கவிதையின் தலைப்பு வாழ்க்கையும் இருக்கும் நேசத்தோடு. தலைப்பு வாழ்க்கையும் இருக்கும் நேசத்தோடு. நீ வாழ்க்கைக்காக உழைத்தால் அது உனக்கான முன்னேற்றத்தை கொடுக்கும். மனித இனமே, வாலிபனே, நீ வாழ்க்கைக்காக உழைத்தால் அது உனக்கான முன்னேற்றத்தை கொடுக்கும். முன்னேற உழைப்பில் காட்டு உறுதி, இதுதான் இயற்கையின் நிகதி. முன்னேற உழைப்பில் காட்டு உறுதி, இதுதான் இயற்கையின் நிகதி. உழைக்காதவன் வாழ்க்கை சகதி, அது செய்ய சொல்லும் சதி. உழைக்காதவன் வாழ்க்கை சகதி, அதுதான் செய்ய சொல்லும் சதி. உழைத்து வாழ் இனி, உழைப்பவர்க்கு வராது பிணி. உழைத்து வாழ் இனி, உழைப்பவர்க்கு வராது பிணி. உழைத்தால் வரும் வருமானம், ஆனால் உழைக்காமல் இருப்பது அவமானம். வாலிபனே, உழைத்தால் வரும் வருமானம், ஆனால் உழைக்காமல் இருப்பது அவமானம். உழைத்து வாழ்வதே தன்மானம், இதுவே வாழ்க்கைக்கான வெகுமானம். புரிந்துகொள் வாலிப நெஞ்சங்களே, உழைத்து வாழ்வதே தன்மானம், இதுவே வாழ்க்கைக்கான வெகுமானம். இதை புரிந்து கொண்டு வாழ்பவர் வாழ்க்கையை எளிதில் வெல்வர். இதை புரிந்து கொண்டு உழைத்து வாழ வேண்டும் என்று தெரிந்து கொண்டு வாழ்பவர் வாழ்க்கையை எளிதில் வெல்வர். உழைப்பதற்கு உறுதியும் கொள்வர், எதிர்காலத்திலும் போற்றப்படுவர். உழைப்பதற்கு உறுதியும் கொள்வர், அவர் எதிர்காலத்திலும் போற்றப்படுவர். நீயும் உழைப்போடு உடன்படு வாலிபனே, இனியாவது நீயும் உழைப்போடு உடன்படு. உழைப்போடு வேண்டாம் முரண்பாடு. நீயும் உழைப்போடு உடன்படு, உழைப்போடு வேண்டாம் என்றுமே முரண்பாடு.
உழைத்து கொண்டே இருப்பவரோடு வாழ்க்கையும் இருக்கும் நேசத்தோடு. மனிதனமே, வாலிப நெஞ்சங்களே, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உழைத்து கொண்டே இருப்பவரோடு வாழ்க்கையும் இருக்கும் நேசத்தோடு. இவன் உங்களில் ஒருவன் மதுரை கவிஞர் சு வைரன்.